வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். ஒரு பெரிய பதவியை அல்லது பொறுப்பை ஏற்கும் நேரத்தில் யார் ஒருவருக்கும் மனம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும், அது இயல்பானது. ஆனால் அதே பொறுப்பிலிருந்து அல்லது பதவியிலிருந்து ஏதேனும் ஒரு காரணத்திற்காக விலகும்போது அல்லது ஓய்வு பெற நேரும் போதும் அதே மகிழ்ச்சி இருக்குமானால் அது வெறும் இயல்பில்லை, இயல்பினை தாண்டிய பெரிய பக்குவம் என்று சொல்ல வேண்டும். எப்போதும் மனம் பெருமைகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அதனை தாண்டி வேறு வேறு நிகழ்வுகளும் வாழ்வில் வரக்கூடும் என புரிந்து கொள்வதுதான் பக்குவமான நிலை. ஒரு முறை சர்ச்சில் அவர்கள் பேசுவதற்காக சென்றபோது பத்தாயிரம் பேர் கூடியிருந்தார்களாம். அருகில் இருந்தவர் கேட்கிறார், உங்கள் பேச்சை கேட்பதற்காக இத்தனை ஆயிரம் பேர் கூடியிருக்கிறார்களே, இதை பார்க்கும்போது உங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லையா என்று. அவர் சொன்னார், அப்படி சொல்ல முடியாது. ஒருவேளை என்னை தூக்கில் போடுவதாக நீங்கள் அறிவித்தால் அதை பார்க்க இதைவிட இன்னும் பத்து மடங்கு மக்கள் கூடியிருப்பார்கள் என்றார்.